எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம நைட்டு டின்னருக்கு மீல்மேக்கர் கிரேவி பண்ணலாம். டைம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு எட்டு மணி ஆகுது. எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். சப்பாத்திக்கு நம்ம இந்த மீல்மேக்கர் கிரேவி பண்ணுறதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி லைட்டாக பாயில் ஆனதும் ஒரு ஒரு கப்பு அளவுக்கு மீல்மேக்கர், இது வந்து சோயா சங்க்ஸ் சொல்லுவாங்க. இது வந்து சுடுதண்ணியில் போட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி நாலஞ்சு தடவை இதை கழுவி எடுக்கணும். ஏன்னா இதில் வந்து ஒரு கவுச்சி ஸ்மெல் வரும். நான் சுத்தமாக சாப்பிட மாட்டேங்க. வீட்டில் இருக்க மூணு பேத்துக்காக தான் நல்லா கோல்டு வாட்டரில் அலசி இதை வந்து நல்லா கைட்டை வந்து நல்லா இறுக்க எவ்வளோ தூரம் புளிய முடியுமோ தண்ணியை ஃபுல்லாக ஈர்த்து எடுத்துட்டு அப்போ கிரேவி பண்ண ஆரம்பிக்கலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஏழு கிராம்பு, அது கூட சின்ன துண்டு பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிஞ்சதும் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா கழுவிட்டு பொடிசாக நறுக்குனது சேர்த்து இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இங்கே வதங்கிறதுக்குள்ளே மிக்சி ஜாரில் ஒரு ஒரு சில்லு தேங்காய், அது கூட மூணு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதுங்க. இப்போ அது கூடயே நம்ம ஒரு மூணு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு நாலுலேருந்து அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்து நல்லா இதை வந்து அரைச்சிட்டு இப்போ அது கூடயே ஒரு தக்காளி பழம் சேர்த்து நல்லா அது கூடயே நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர், தயிர் வந்து கட்டாயம் சேர்த்துக்கோங்க, நல்லா க்ரீமியாக வரும். வலு வலு வலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வெங்காயம் இங்கே நல்லா வதங்கிருச்சு. ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிடலாம். சட்டுன்னு இருட்டிருச்சு, அதனால தான் உங்களுக்கு டக்குன்னு டிம்மாக தெரியுது. இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இதானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி போட்டு பச்சை வாசனை போனதும் ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் கசகசா விழுதையும் சேர்த்து அரை டீஸ்பூன் உப்பு போட்டு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு அதில் அந்த தேங்காய் கசகசா அதில் அந்த பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு ஆல்ரெடி நம்ம சுடுதண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு வச்சுருந்த இந்த சோயா சங்க்ஸ் இது எல்லாத்தையும் இதோடு சேர்த்துடலாம். ஸோ சேர்த்து ஒரு ரெண்டு இனுக்கு புதினா புதினா சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். மிக்சி ஜார்லேயே நம்ம ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு அரைச்ச அந்த இதுலையே தண்ணி சேர்த்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி நல்லா இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்ததும் மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிட்டா ரொம்ப சிம்பிள் அண்ட் எம்மியான மீல்மேக்கர் கிரேவி தயாருங்க. வெளியில் பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. அவ்வளோதான், சட்டுன்னு பண்ணி முடிச்சிடலாம். இது டின்னருக்கு வந்து இந்த மீல்மேக்கர் கிரேவி கூட நல்லா சாஃப்டான சப்பாத்தி எவ்வளோ மிருதுவாக இருக்குது பாருங்கள். அது கூட தான் நான் பண்ணியிருந்தேன். நான் வந்து மீல் மேக்கரே இல்லை, இந்த பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது, மீல் மேக்கரே இல்லாமல் கிரேவி மட்டும் வச்சு சாப்பிட்டு காமிக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.